ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நாம என்ன செய்ய போறோம்னா கருவாட்டு தொக்கு. அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு யாரும் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ நாங்கள் கருவாட்டு தொக்குக்கு தேவையான பொருட்களை பார்க்க போகிறோம். கருவாட்டு தொக்கு வந்து எந்த வகையான கருவாடுகளையும் செய்து கொள்ளலாம். நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறது நெத்தலி கருவாட்டில் கருவாட்டு தொக்கு. அதுக்கு தேவையான நெத்தலி கருவாடு வந்து நான் நூறு கிராம் அளவு நெத்தலி கருவாடு எடுத்திருக்கிறேன். வெங்காயம் இருநூற்றி ஐம்பது கிராம், உள்ளி உள்ளிப்பல்லு உரித்து தேவையான அளவு கூட குறைய போட்டுக்கொள்ளலாம் எங்களுக்கு விருப்பமான அளவில். கடுகு ஒரு டீஸ்பூன் அளவு, ரம்பையில் கருவேப்பமில நாலு தக்காளி வெட்டி வச்சிருக்கு. அதோட தேவையான அளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு மிளகு தூள், தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து கொள்ளலாம். இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். இப்போ என்ன பார்க்க போகிறோம்டா, நாங்கள் இந்த எடுத்து வச்சிருக்கிற இந்த கருவாடை தலையெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு தான் எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த நூறு கிராம் கருவாடை அதுக்குள்ள நாங்கள் கொதிக்க வச்சு எடுத்து வச்சிருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட போகிறோம். ஏன்னு சொன்னால் அப்போ தான் இந்த கருவாடு கழுவுப்பட்டு நல்லா க்ளீனாக வரும். அதோட அந்த த சுடு தண்ணியை ஊற்றேக்குள்ள ஒரு பேட் ஸ்மெல் வரும். அது இல்லாமல் செய்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூளை போட்டு அதுக்குள்ளே கலக்கி விடுவோம். கலக்கி ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த கருவாடை ஊற வச்சிட்டு எடுத்து வடித்து பாவிக்கலாம். இப்போ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ரெண்டு நிமிஷம் ஆச்சு நாங்கள் ஊற வச்ச கருவாடை. அந்த தண்ணியை ஊற வச்ச தண்ணியை ஒரு பாத்திரத்தில் அகற்ற போகிறோம். அகற்றி போட்டு மேலதிகமாக நார்மலான தண்ணி கொஞ்சம் விட்டு வடிவாக அலசி கழுவ போகிறோம். ரெண்டு தரம் கழுவினாலும் நல்லா க்ளீனாக வந்துடும். கருவாட்டில் இருக்கிற மண்ணும் வேறு எதுவும் தேவையில்லாத சாமான்கள். இப்போ நல்ல வடிவாக கருவாடு கழுவி எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, அடுப்பை ஒன் பண்ண போகிறோம்.
அடுப்பை ஆன் பண்ணி சட்டியை வைக்க போகிறோம். சட்டி நல்லா சூடாகி நல்லா காஞ்சி வருமளவும் கொஞ்சம் வெயிட் பண்ணி சூடாயினோடனே தேவையான அளவு எண்ணெயை விட போகிறோம். இந்த கருவாட்டு தொக்குக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக விட்டால் நல்ல சுவையாக இருக்கும். ஆகவே நாங்கள் எங்களோட எடுக்கிற கருவாட்டின் அளவுக்கு ஏற்ப எண்ணெயை விடலாம். இப்போ எங்களுக்கு எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக சூடேறி கொண்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் சூடாகினோடனே நாங்கள் முதல்ல கடுகை போடணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வெடிக்கிற அளவு நல்லா பொரிய விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கடுகு நல்லா பொரிஞ்சு வெடிச்சு பறக்குது. இனி நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தை சின்ன சின்ன நான் வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை அதுக்குள்ள போட்டு வதங்க விடுவோம். வெங்காயம் நல்ல பொன்னிறமாக வதங்கி வர வேணும். இப்போ நாங்கள் வெங்காயத்தை நல்லா வதக்கி வதங்கி கொண்டு வரைக்குள்ள எடுத்து வச்சிருக்கிற உள்ளிப்பல் அப்படியே முழுசு முழுசாகவே எடுத்து வச்சுக்கிறோம், கட் பண்ண தேவையில்லை. அதையும் இதுக்குள்ள போட்டு வதக்குவோம். அதோட கருவேப்பமில ரம்பையில் எல்லாத்தையும் போட்டு அப்படியே கிளறி விட்டு கொண்டு இருக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வதங்க விட்ட வெங்காயம், ரம்பையில உள்ளி, கடுகு எல்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துட்டு, இப்படி வதங்கி வர இந்த பருவத்தில் நாங்கள் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். உப்பு ஒரேடியாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா இந்த கருவாட்டு தொக்குக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும். ஒரே ஸ்டேஜில் உப்பு போடக்கூடாது. இப்போ நல்ல பொன்னிறமாக வந்ததுக்கு பிறகு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற இந்த தக்காளி பழத்தை இதுக்கு சேர்க்க போகிறோம். இப்போ வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா கிளறி விட்டு இந்த பொரிஞ்ச கலவையோட இந்த தக்காளி பழமும் சேர்ந்து நல்லா பொரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி பழம் வந்து நான் நீள நீளமாக கொஞ்சம் வெட்டி இருக்கிறேன். இதை இன்னும் ஒரு ரெண்டு பகுதியாக வெட்டி இருந்தா இன்னும் வேகமாக எங்களுக்கு இந்த தக்காளி பழம் பதங்குறதுக்கு இலகுவா இருக்கும். இது கொஞ்சம் நான் நீளமாக வெட்டி இருக்கிறேன். நீங்கள் செய்ய கொஞ்சம் இன்னும் ரெண்டாக்கி இதை பயன்படுத்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பழம், வெங்காயம், பம்பையில எல்லாமே நல்லா வதங்கி எங்களுக்கு ஏற்ற பதத்தில் வந்துட்டு, இனி நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கொஞ்சம் உப்புத்தூள், முதல் வெங்காயத்தை போட்டுட்டு கொஞ்சம் உப்புத்தூள் போட்ட மாதிரி இப்போ தக்காளி பழத்துக்கு பிறகு கொஞ்சம் உப்புத்தூள் சேர்க்கணும். அப்போதான் ஒவ்வொரு சேர்வையோடையும் நல்லா கலந்து நல்ல ஒரு சுவை வரும். அதுக்கு பிறகு எங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் கூடுதலான உரைப்பு தேவையானாக்கள் கூட சேர்க்கலாம், உரைப்பு குறைவாக தேவையானாக்கள் குறைவாக சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்து இப்போ நல்லா நாங்கள் பிரட்டி விடுவோம். நல்லா உப்பு தூள் எல்லாம் நல்லா இந்த கலவையோட சேர்ந்து எங்களுக்கு நல்ல ஒரு கிரேவியாக வருது. நல்ல ஒரு வாசமும் வருது, பார்க்கையும் கண்ணுக்கு நல்ல வடிவாக இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு கலவையாக வந்துட்டு இனி நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற இந்த கருவாடை இதோட சேர்த்துக்கொள்வோம். சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கொள்வோம். நல்லா பிரட்டி விட்டு அந்த மசாலா இதுகள் எல்லாம் இதோட சேர்ற நேரம் கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் போட்டுட்டு கால் டீஸ்பூன் அளவு மிளகு தூளும் போட்டுக்கொள்வோம். போட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூன்று நிமிஷம் மூடி அப்படியே மெல்லிய ஒரு தணல்ல மூடி விட்டா ஓகே. இப்போ நாங்கள் நல்லா தணலை குறைச்சி எங்களுக்கு ஒரு லோ ஃப்ளேமாக நல்லா குறைச்சி விட்டேன் ஓகே. இப்போ பாருங்க, எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு பதத்தில் நல்ல ஒரு கருவாட்டு தொக்கு ரெடி ஆகி கொண்டு இருக்கு. இப்போ எங்களுக்கு ஒரு சுவையான கருவாட்டு தொக்கு ரெடி ஆகிட்டு இப்போ நாங்கள் சு இறக்கி சுட சுட பரிமாற போகிறோம்.